ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to AmmuSrikitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரியாணி டேஸ்ட்டில் தக்காளி சாதம் உதிரி உதிரியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நீ எப்படி செஞ்சோன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வந்து நான் பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு, தெரியுதான்னு தெரியல கேமராவில். டூ ஃபிஃப்டி எம்எல் கப் இது. இதுக்கு வந்து ஒரு கப் வந்து நான் ரைஸ் எடுத்திருக்கேன், பாசுமதி ரைஸு. இதை எடுத்து அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வைங்க. இதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சேம் அதே கடலை எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஸ்மெல் பிடிக்காதவங்க விட்டுருங்க. இது கூட வந்து பட்டை, சோம்பு, ஏலக்காய் அந்த இது வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்மெல்லுக்கு நல்லா ஸ்மெல் கொடுக்கும், அதுக்காக இது சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் அந்த வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம செய்கிறதே தக்காளி சாதம் தான் செய்கிறோம். அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கிளறிக்கோங்க. கிளறிட்டு இது வந்து தக்காளி வேகிறதுக்காக வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டை சேர்த்துக்கோங்க. சால்ட்டை சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக குக் ஆகிடும், அதுக்காக தான். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது நல்லா மசிஞ்சு வெந்து வரணும், அது வரைக்கும் வேகட்டும். இப்போ வெந்துடுச்சு. இது கூட வந்து மேஷரை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கரண்டி வச்சு அமுக்குனிங்கனாலும் வந்து நல்லா ப குழஞ்சி வெந்ததுனால அது ஈஸியாக வந்து மேஷ் ஆயிரும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டி உரலில் ஒன்று ரெண்டாக தான் வந்து மிக் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இது கூட வந்து நான் க புளிப்பு இல்லாத தயிர் வந்து எடுத்திருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ரொம்பலாம் இல்லை. தயிர் பிடிக்காதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வந்து தயிர் வந்து ஆப்ஷனல் தான், நான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா கூட பரவாயில்ல, விட்டுருங்க. இல்லைன்னா நான் அப்படியே செய்யலாம், நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் கொஞ்சம் தனியாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து நார்மல் சில்லி பவுடர். ஏன்னா காரம் இருக்குது அதில் அதில் அதனால். இது கூட வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துருக்கேன் கொஞ்சம், கொஞ்சமாக மஞ்சள். இதை சேர்த்துட்டு இதை நல்லா இப்படி கிளறிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா வந்து கரிஞ்சிடும். இந்த மாதிரி கிளறிட்டு இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். புதினாவோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் புதினா கூட சேர்த்துக்கலாம்.
இந்த இது சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறிக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாது, கொஞ்சம் நேரம் தான். அதனால் லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாசுமதி ரைஸ் அப்படின்னா ஒரு கப்புக்கு வந்து ஒன்றரை கப்பு வந்து தண்ணி சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க சாதம் ரைஸ் சேர்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்க்கணும். உங்கள் ரைஸ் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம். லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா ரைஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை தான் சேர்த்துருக்கேன். இது லைட்டாக இப்படி கொதி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போது வந்து இது லைட்டாக அப்படி கிளறிக்கிட்டு, ரொம்ப கிளறினீங்கன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிடும். இது கூட உப்பு போட்டு லைட்டாக வந்து மல்லித்தழை தூவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இதில் விசில் போட்டுடலாம். இப்போது மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வைங்க போதும், அதுவே குக் ஆகிடும். இப்போ கேஸ் வந்து நீங்கள் திறந்து விட்டுறாதீங்க. அதுவாக ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பராக மணக்குது. நான் மேலே கொஞ்சம் புதினா போட்டிருந்தேன், அதெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ லைட்டாக கிளறிக்கோங்க. கீழேருந்து அப்படியே மேலாப்பில் கிளறினீங்க அப்படி சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், நம்ம பிரியாணி டேஸ்ட்டில் வந்து தக்காளி சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்ம வச்ச தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு நிமிஷம். இப்போ பார்த்தீங்களா கீழே வந்து ரைஸ் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.